அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய இணைப்புச் சங்கங்களாக இருக்கின்ற PRTC ஊழியர் சங்கம், PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர் சங்கத்தின் சார்பாக அவங்களுடைய முக்கிய கோரிக்கைகளான கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வருகின்ற மகளிர் நடத்துனர்கள் மற்றும் 10 ஆண்டுகளாக பணி செய்து வருகின்ற ஒப்பந்த அடிப்படையிலான நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். கிட்டத்தட்ட 2017இலிருந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக அப்போதிருந்த மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் அது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மேலாண் இயக்குநர்கள், அப்போது இருந்த அரசு செயலர் போன்ற பல அதிகாரிகள், அமைச்சர்கள் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டு அந்த காலங்களில் நடத்தப்பட்ட போராட்டங்கள் தள்ளி வைக்கப்பட்டன. இன்னும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் கடந்துவிட்டன. தற்போதும் அந்த கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் செய்து வருகிறோம் ஒழிய அந்த கோரிக்கை என்பது ஒரு நியாயமான அடிப்படையில் அது ஒரு முறையாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசாங்கங்கள் தயாராக இல்லை என்பதுதான் மிக வருத்தம் அளிப்பதாக இருக்கிறது. ஆகவே புதுச்சேரி அரசாங்கம் சமயத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 10வது மாதத்தில் இருந்து இந்த 11ஆம் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 4 கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி கூட ஒரு சில போராட்டங்கள் நடத்தும் போது இந்த நிர்வாகம், PRTC நிர்வாகங்கள் கூப்பிட்டு பேசி நாங்கள் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டோம். அது மீறப்பட்டனால் மீண்டும் ஒரு போராட்டத்தை சென்றிருக்கிறோம். இப்பயும் ஒரு 4 கட்ட போராட்டம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இது என்ன முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்தில் நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மேலாண் இயக்குநரோ அல்லது செயலாளரோ கூட கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவது கூட தயாராக என்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. ஒரு ஊழியர்கள் வந்து போராட்ட காலத்துக்கு தள்ள விடுறதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்வாகமே தள்ளுது, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ மற்ற அரசு சார்பு நிறுவனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7வது ஊதிய குழு கொடுக்கப்பட்டு அந்த பணங்களை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அரசு சார்பு நிறுவனம் PRTCயில் அதுவும் வந்து இவங்க ஒரு சேவையாக தான் செய்கிறாங்க. நீங்கள் பல தடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களுடைய நலன் கருதி தான் இயக்கப்படுது. அதில் மிகப்பெரிய நஷ்டம் வருது. அந்த நஷ்டத்தை ஈடுபட்டதற்கு அரசாங்கம் முன் வரவே இல்லை. ஆனால் அதனுடைய நஷ்டத்தை அந்த ஊழியர்களை கணிச்சு அங்கே ஒரு மிகப்பெரிய வருமானம் இல்லை, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாத அடிப்படையில் உங்கள் நிர்வாகம் என்பது இல்லை அரசாங்கம் என்பது முடிவெடுக்கிறது. அது எப்படி சரியா இருக்க முடியும்? இப்போ பிரைவேட்டில் வந்து நீங்கள் லாபகரமாக இருக்கக்கூடிய தடங்களை வந்து இவங்களுக்கு கொடுக்காம தவிர்ப்பது, இன்னொரு பக்கம் வந்து நஷ்டம் வரக்கூடிய தடங்களுக்கு இவங்களுக்கு கொடுப்பது. அப்போ ஒரு அரசு நிர்வாகம் நஷ்டத்தானே இயங்கும். அதை ஈடுகட்ட வேண்டிய அரசாங்கம் அதுக்கு முறையான ஒரு கிராண்ட் எய்டெல்லாம் கொடுக்காம அதையே ஒரு காரணம் காட்டி இன்னைக்கு இவங்களுக்கு வேண்டிய உரிமைகள் மறுக்கப்படுவது என்பது நியாயமே கிடையாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு இவங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் இன்னைக்கு சம்பளம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏவெல்லாம் கொடுத்தாலே 2,500 ரூபாய்க்கு மேலே வரும், 18,000. இன்னைக்கு குறைஞ்சபட்ச ஊதியம் 18,000 சொல்லிட்டு இன்னைக்கு இப்போ போன வாரம் கூட PW voucher ஊழியர்களுக்கு 18,000 கொடுக்குறாங்க நம்ம சிஎம். பாராட்டத்துக்குரிய ஒரு விஷயம் அது. ஆனால் அதே நேரத்தில் அதே அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய இன்னொரு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு அந்த ஊதியத்தை முழுமையாக அவங்களுக்கு ரெகுலரைஸ் பண்ணுறது மூலிமா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்ற அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம். அது மட்டும் இல்லை, இதே மாண்பு முதல்வர் அவர்கள் 10 ஆண்டுகள் தொகுப்பூதியமாகவோ இல்லை வவுச்சராகவோ இல்லை கான்ட்ராக்ட் எந்த அடிப்படையில் வேலை செஞ்சாலும் அவங்களை நீங்கள் பர்மனன்ட் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. அதையும் நிறைவேற்ற வகையில் இவங்களுக்கு அது எல்லா விதமான தகுதியும் இந்த ஊழியர்களுக்கு இருக்குது. அதெல்லாம் செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல் மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கிறது போல ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தணும். எம்இசிபி நிறைய பேருக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சில அடிப்படையான அது செய்யக்கூடிய எல்லாமே ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை. அதை கூட செய்ய மறுக்கக்கூடிய நிர்வாகத்தை எதிர்த்து தான் இன்றைக்கி நாங்கள் 4 கட்ட போராட்டம் பண்ணோம். ஒரு முறையான பேச்சுவார்த்தை இல்லை. இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணிக்கிறோம், இருக்கின்ற திங்கட்கிழமை காலையிலிருந்து ஒரு தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு பிஆர்டிசி சங்கம் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை நாங்கள் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டுள்ள எல்லாம் உடனடியாக இந்த பிரச்சனையில் மாண்பு முதலமைச்சரும் அரசு செயலர் மேலாண்மைத்துறை தலையிட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.